Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம்.
நேயர்களுக்கு வணக்கம்.
சார், karur சம்பவம் தொடர்பாக நேற்று இரவு முழுக்க வதந்தி பரப்புபவர்கள் இருந்து பலரை போலீசார் கைது செய்துட்டு வர்றாங்க. கரூருடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய மதியழகன் அவர்களையும் நேற்றைக்கு கைது செஞ்சிருக்கிறாங்க போலீஸ். இப்படி கைது செஞ்ச உடனே பாத்தீங்க அப்படின்னா நேற்றைக்கு இரவுல அந்த கட்சியுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய aadhav arjuna அவர் ஒரு சமூக வலைதளத்துல ஒரு பதிவை போடுகிறார். எப்படி வந்து மற்ற நாடுகள்ல இளைஞர்கள் வந்து அதிகாரத்தை எதிர்த்து ஒரு போராட்டத்தை பண்ணாங்களோ அதே போல இங்கும் ஒரு போராட்டத்தை இளைஞர்கள் உடனே பண்ணணும், ஆட்சி அதிகாரத்திற்கு அடித்தளம் இடக்கூடிய வகையில் அது இருக்கணும் அப்படின்ற ஒரு பதிவை போடுகிறார். அதை பார்த்த பல இளைஞர்கள் அதை ரீஷேர் பண்ணி ஆமா பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போடும்போது எதிர்ப்புகளும் வருது. எதிர்ப்புகள் வந்த உடனே அந்த பதிவை டெலீட் செய்திருக்கிறார். எப்படி சார் பாக்குறீங்க அந்த சம்பவம்?
அதாவது இளைஞர்களை வந்து நன்றாக வழி நடத்த வேணும், அதுதான் அரசியல். கொஞ்சம் கூட அரசியல் புரிதலே இல்லாம ஒரு கூட்டம் இன்னைக்கு வந்துட்டு திசை திருப்புறாங்க, மடைமாற்றம் பண்றாங்க. இப்ப அவரு குறிப்பா சொல்றது வந்து பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய பிரச்சனை, நேபாளத்துல ஒரு சில பிரச்சனை, ஸ்ரீலங்கால ஒரு சில பிரச்சனை, அப்புறம் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான்லயும் இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்குது. அதை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல, தமிழகத்துல இன்னைக்கு என்ன இங்க பிரச்சனை, என்ன இங்க வன்முறை பண்ணணும், இல்லை இங்க என்ன இளைஞர்கள் வந்து கையில எடுக்கணும், இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா இந்த மாதிரி ஒரு அரசியல் பண்றதுக்கு? என்ன விதமான அரசியல் இது? இங்க என்ன வந்து தேர்தல் நடக்கலையா? இல்லை இங்க வந்து ராணுவம் வந்து ராணுவ கட்டுப்பாட்டுல இருக்கா? இல்ல வந்து இங்க வந்து எதனா ஒரு அதிபர் வந்துட்டு சர்வாதிகாரம் பண்ணிட்டு இருக்காப்லையா? இப்போ இன்னைக்கு முதலமைச்சர் mk stalin அவர்களோட கொள்கை உங்களுக்கு பிடிக்கல, இல்ல திமுக வந்து ஒரு ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளான கட்சினா, மக்கள் நினைச்சா இன்னைக்கு திமுகவை வீட்டுக்கு அனுப்பலாம், மக்கள் நினைச்சா அண்ணா திமுகவை ஜெயிக்க வைக்கலாம், மக்கள் நினைச்சா விஜய் அவர்களை முதல்வரா வேட்பாளரா ஏத்துக்கிட்டு ஓட்டு போடலாம், ஜெயிக்க வைக்கலாம். பாரதிய ஜனதா கட்சி கூட ஆட்சிக்கு வரலாம் தமிழகத்துல. இதுதான் நிதர்சனமான உண்மை. இங்க நடக்கிறது வந்து மக்கள் ஆட்சி. இதை வாங்கி கொடுத்தது, இதை சரி பண்ணதுன்றது அதுதான் சுதந்திரம். அந்த அடிப்படை கூட புரியாம இது ஜனநாயகம்னா என்ன, மக்கள் ஆட்சினா என்ன, தேர்தல்னா என்ன, ஒரு அரசியல் கட்சி எவ்வாறு நடத்தணும், எந்த புரிதலுமே இல்லாம உங்களோட ஆசைக்கும் அரசியல் அரிப்பிற்கும் இப்படி ஒரு மட்டமான இழிவான ஒரு பதிவு அவர் போடுவார்னு நான் சத்தியமா நினைக்கல. இந்த நொடி வரையிலும் நம்ம வந்து கண்ணியமான வார்த்தைகள்ல கண்ணியமான அரசியல், விஜய் அவர்கள் அவசரப்பட்டுட்டார், அது சரியா செய்ய தெரியல, அதை சரியா செய்யணும், அவர் அவர் அணுகுமுறையை மாத்தணும், அவரோட தொண்டர்கள் மாறணும், அரசியல் படுத்தணும், அரசியல்ல வாக்கு கேட்கணும், அரசியல்ல வெற்றி பெறட்டும், இப்படிதான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா வன்முறையை தூண்டுறேன், அத்தை பண்றேன், ஆல்ரெடி வந்து உங்க விஜயோட ஃபாலோவர்ஸ்க்கு வந்து சொந்த புத்தியும் கிடையாது, சுய புத்தியும் இல்லைன்றத நான் சொல்ல வேணாம், அவங்களே நிரூபிக்கிறாங்க. ஒவ்வொரு கூட்டத்துக்கு போற இடத்துலயும் வந்து அந்த இருக்கக்கூடிய கடைக்காரர்கள், விற்பனை பண்றவங்க, இல்ல அங்க இருக்கக்கூடிய வீடு வச்சிருக்கவங்க கிட்ட போய் நீங்க கேட்டு பாருங்க, தெரியும். இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. என்னன்னா, சமூக வலையில வந்து விஜய்க்கு ஆதரவான நிலைப்பாடு. aadhav arjuna எவ்வாறு வந்து ட்வீட் போடுவாரு, அவருக்கு பின்னாடி எவ்வளவு கம்ப்யூட்டர் வச்சு வேலை பார்ப்பாங்க, வார் ரூம் எப்படி நடத்துவாரு, அண்ணாமலைக்கும் ஆதவ் அர்ஜுனாக்கெல்லாம் இதெல்லாம் கைவந்த கலை, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இப்போ உடனே நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, பார்த்துட்டு பத்திரிகையாளர்களே விஜய்க்கு வந்து சப்போர்ட் வந்து கூடுது, விஜய் வந்து மக்கள் வந்து இது சதின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா நான் என்ன சொல்றேன்னா, சதி இருக்கலாம், நான் வந்து ஒரு அரசியல் சார்பா வந்து இது இருக்கும் அது இல்லைன்னுலாம் போல. நான் என்ன சொல்றேன்னா, உங்களோட சுய புத்தி எங்கெங்க போகுது? ஒரு 10,000 பேர் இருக்க வேண்டிய இடத்துல 40,000 50,000 பேர் போனா ஃபர்ஸ்ட் செருப்பு பிஞ்சு போகும். அதுக்கப்புறம் மக்கள் கூட்டம் அல ஜாஸ்தி ஆகும்போது அங்க தள்ளுமுள்ளு வரும். இதெல்லாம் வந்து இங்கன்னு கிடையாது, இது பீகார்ல நடந்திருக்கு, உத்தரப்பிரதேசம் நடந்திருக்கு, ஏன் இங்க IPL program பண்ணப்ப கர்நாடகத்திலே நடந்தது. அதெல்லாம் பார்த்து எந்த வித புரிதலும் இல்லாம நான் குழந்தைய தூக்கி தோல்ல வச்சுட்டு விஜயை பார்க்க போவேன், 1.5 கிலோமீட்டருக்கு அவர் முகத்தை காட்டாம வருவாரு, எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை அப்படின்றாங்க. சரி, இது பேசினாங்க, ரைட்டு, இதுவாச்சும் சரி, அப்பாவி மக்கள் அவங்களுக்கு தெரியாது, அரசியல் புரிதலோ கூட்டத்தை பத்தின புரிதல் இல்லை, பேசினான்னு விட்டுருவாங்க. இன்னும் ஒரு சில பேர், நான் கொஞ்சம் கடுமையா பேசணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, பத்திரிகைக்காரரா எனக்கும் இந்த நாடு சொந்தம். நான் எந்த அரசியல் கட்சியிலையும் போய் நான் ஓட்டு கேட்டு நிக்க போறதோ கிடையாது. அந்த மாதிரி திட்டங்கள்லாம் எனக்கு இல்லை. எந்தெந்த அரசியல்வாதி என்னென்ன தப்பு பண்றாங்களோ அந்த முகத்திரையை கிழிக்கணுன்றதான் இந்த தொழிலோட நம்மளோட தர்மம். அப்படி பார்க்கும்போது இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள எவ்வளவு அலுப்புற. நிறைய பேர் போஸ்டர் ஓட்டுறாங்க. இப்போ திமுக வந்து செட்டிங் பண்ணி போஸ்டர் ஓட்டுச்சுன்னு சொல்லி நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, நான் அதையும் ஏத்துக்கிறேன், மேபி பண்ணிருக்கலாம். இப்போ போய் நீங்க அந்த போஸ்டர் எல்லாம் பிக்கிறீங்க, அது வரல நியாயம். ஆனா அதுக்கு கூட பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு விஜய்க்கு வந்து விஜய் அண்ணா பாவம், விஜய்க்கு வந்து ஒன்றுபடுங்க, விஜய் அண்ணா வந்து அவரை வந்து இது பண்றாங்க, எது பண்ற என்ன விஜய் அண்ணாக்கு என்ன ஒரே ஒரு சின்ன மருவு உடஞ்சிருச்சா, இல்ல ஒரு சின்ன கட்டி வந்துச்சா, இல்ல விஜய் அண்ணா வந்து ஒரு 10 லட்ச ரூபா விஜய் அண்ணா அக்கௌண்ட்ல இருந்து பணம் காணா போயிருச்சா, இல்ல விஜய் அண்ணாக்கு எதனா கிட்னி பிரச்சனை இல்ல ஈரல் பிரச்சனை எதனா வந்துருச்சா? இப்ப பொதுக்கூட்டத்துக்கு போய் ஒரு துரும்பு ஒரு சின்ன கீறல் கூட விழாம 41 பேர் செத்த இடத்துல இருந்து பத்திரமா குளிர் சாதன வண்டியில பிரைவேட் ஜெட்ல போய் நீலாங்கர வீட்டுல போய் படுத்துக்கிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. காவல்துறை கைதும் செய்ய போறதுல அவரை விசாரிக்க போறதும் கிடையாது. சுத்தி இருக்கிறவங்கள தான் தூக்குற மாதிரி பிளானு. அது பிளானுன்னா அதுதான் ப்ரொசீஜர். அதுக்குள்ள பயம். ஏன்னா செஞ்ச சம்பவம் நடந்த விஷயம் அப்படி ஆகி போயிருக்கு. இந்த 41 பேர் உயிர் வந்து உங்களை புரட்டி போட்டு பயம்படுத்திருக்கு. இதை நீங்க என்ன சொல்றீங்க வெளியில?
மத்தவங்க பயந்துட்டாங்க, அவரை தொட்டுப்பார், கெட்டுப்பார், அஞ்சிப்பார் அப்படின்ட்டு அப்புறம் நடிகர் மன்சூர் அலிகான்லாம் வச்சு பேசுறீங்க. எதனா ஒரு நியாயமான ஒரு கண்ணியமான வார்த்தைகள் பயன்படுத்துறீங்களா? ஒரு சொல்லாடல்ல கொஞ்சமாச்சும் ஒரு புரிதல் இருக்கா? நான் சொல்றேன், திமுக நல்ல கட்சி, திமுக ஊழல் பண்ணாத கட்சின்னு நான் சொல்ல வேண்டியது கிடையாது. ரைட்டுங்களா? அந்த குற்றச்சாட்டுகள் அப்படியே இருக்கட்டும். senthil balaji மீது அன்றைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினே குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறாரு, ஊழல் விசாரணை பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. நான் அதையும் அப்படியே ஏத்துக்கிறேன். ஆனா நான் கேட்கறது அடிப்படை கேள்விகள். உங்களுக்கு மண்டையில மூளைன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? உங்களை பின்தொடர்ந்து வராங்களா? நான் அவங்கள பார்த்து கேட்கிறேன். தங்களோட உயிரை கூட பொருட்படுத்தாம மத்தவங்களோட பொருளுக்கோ உயிருக்கோ அச்சுறுத்தல் விதத்துல அவங்க நடக்கிறாங்களா இல்லையா? அதை ஒண்டி தயவு செய்து யாருன்னா புரிய வைக்கணும். மரத்து மேல ஒருத்தர் ஏறலாம், 9 பேர் ஏறினா மரக்கிளை உடையுமா உடையாதா? டிரான்ஸ்பார்மருக்கு தவெக தொண்டனுக்கும் திமுக தொண்டனும் அதிமுக தொண்டனுக்கும் வித்தியாசம் தெரியாது. யாரு ஏறினாலும் டிரான்ஸ்பார்மர்ல ஷார்ட் சர்க்கியூட் ஆகும், யாரு உடைச்சாலும் உடையும். இப்ப நீங்க இருக்கிறீங்க, நான் இருக்கிறீங்க, இது மாதிரி வந்து ஒரு 50,000 பேர் இருக்கிறாங்கன்னா நீங்க என்ன தள்ளி விட்டீங்கன்னா நான் கீழே விழுந்துருவேன், என் மேல ஏறி போயிருவாங்க. இதுதான் நீங்க உங்க தவெக தொண்டர்கள் கீழே சரிஞ்சு விழுந்தப்ப அவங்கள மெரிச்சது நீங்க. ஒரு கால்ல நான் வந்து அறிவு கூர்ந்து கொஞ்சம் இது நம்ம நேயர்களுக்கு புரிய நினைக்கிறேன். நம்ம ரோட்ல நடக்கும்போது நம்ம கால்ல ஒரு சின்ன கல்லு இல்ல சின்னதா ஏதோ ஒரு மெத்து மெத்துன்னு இருந்தாவே நம்ம அது காலில் பட்டுதுன்னா நம்ம சட்டுன்னு எடுப்போம், எதையோ மெரிச்சிட்டோம் போல, ஏதோ ஒரு நாய்க்குட்டி வீட்டுல நீங்க வளர்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது இங்கிட்டும் அங்கிட்டும் ஓடிட்டு இருக்கும், உங்களுக்கு காலில் பட்டுதுன்னா உங்களுக்கு தெரியும், டக்குன்னு காலை எடுத்துருவீங்க. அந்த உணர்வு கொஞ்சம் கூட இல்லாம அங்க விழுந்தவங்க மேல ஏறி நின்று மிதிச்சுட்டு அவங்க வாய் உடைய பாகங்கள் நாசமாவ இறந்து போய் இருக்கிறாங்க. அதை பத்தி பேசுறதுக்கோ அதை சரி செய்யறதுக்கோ ஒருத்தர் வரல தாவேக்கால இருந்து. ஆனா சமூக வலைத்தளத்திலேயே உட்காந்துக்கிட்டு ட்விட்டர் பதிவு போடுறது, ஃபேஸ்புக் பதிவு போடுறது, பணத்துக்காக காசை கொடுத்துட்டு பாட்ஸ் வச்சுட்டு அவன் போடணும்னா போட்டுக்கிட்டு இருப்பான் கமெண்ட்ஸ். இதுதான் வேலை. காலைல எழுந்தோடனே பல்லு விளக்கிட்டு உட்காந்து அசிங்க அசிங்கமா மெசேஜ் போடணும். விஜய் வந்து யார் திட்டுறாங்க, விஜய் யாரு கேட்கிறாங்க, விஜய் நான் எதிர்த்து யாரை பேசுறாங்க. இதற்கு முன்னாடி யாருன்னா அரசியல் விமர்சகர்களோ பத்திரிகையாளர்களோ இது மாதிரி விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணாங்களா? ஆனா ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க, எப்ப திருச்சியில இருந்து சொல்றாங்க, ஐயா நீங்க இந்த மாதிரி பண்றது சரியில்லைன்னு. கொஞ்சம் கூட அதை காதுல வாங்கி கேட்காம இன்னைக்கு வந்து எல்லாம் ஆனதுக்கு அப்புறமா வந்து சாவு வீட்டுல போய் துக்கம் விசாரிக்காம அங்க போய் உறவுங்களோட இல்லாம உட்காந்து சமூக வலைத்தளத்துல ட்விட்டர் போட்டுட்டு இருக்காரு. அது aadhav arjuna அவர்கள் வந்து தயவு செய்து, ஏன் நீங்க தான் பெரிய வீரராச்ச, அந்த ட்வீட் அப்படியே வைக்கிறது தானே, கோர்ட்ல கேட்பார் ஜட்ஜி, அவர்கிட்ட எல்லாம் போய் சொல்லிட்டு இருக்க முடியாது இந்த மாதிரி. அது வந்து செடிஷன். அதாவது என்னன்னா, ஒழுங்கா இருக்கிற மக்கள் கிட்ட பிரச்சனையை உருவாக்கி மக்கள் கிட்ட சண்டையை மூட்டி விட்டு வன்முறைய தொடுக்கிறதுக்கு உண்டான செக்ஷன் அது. செடிஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. பெயில்லாம் கிடையாது. நல்ல ஜட்ஜி கிட்ட போய் அதை எத்தனை போய் ஒருத்தர் வழக்கு போட்டு, ஐயா இந்த மாதிரி பதிவு போடுறாரு, வன்முறை பண்ணுங்கன்னு தூண்டுறாரு, இளைஞர்களே வாங்க போராட்டம் பண்ணுங்கன்னா, நான் என்ன கேட்கிறேன், இப்ப என்ன மாசம் இது? அக்டோபர் கிட்டத்தட்ட வந்துட்டோங்க. இன்னும் 5 மாசத்துல தேர்தல், ரைட்டா? நீங்க நல்ல அரசியல் ஆளுமை, நல்ல அரசியல் வித்துக்கள் அப்படின்னா தேர்தல்ல உங்க ஐயா விஜயை நிறுத்தி வச்சு நீங்க ஜெயிங்க. அது ஜனநாயக முறை. வன்முறையை தூண்டுறது யார் ஊட்டி இடம் இது? நீங்க ஒண்டிதான் இந்த நாட்டுல இருக்கிறீங்களா? மத்த மக்கள்லாம் இல்லையா? பசங்க படிக்க வேணாமா? ஸ்கூலுக்கு போக வேணாமா? உத்தியோகத்துக்கு போக வேணாமா? பேங்க்குக்கு வரி கட்ட வேணாமா? வட்டி கட்ட வேணாமா? எவ்வளவு பிரச்சனை இருக்கு பொதுமக்களை. அதை எதுவுமே, அதாவது 41 பேர் செத்ததை பத்தி பேசாம இன்னமும் திருப்பி திருப்பி விஜய் அண்ணா பாவம், விஜய் அண்ணா பாவம், விஜய் அண்ணா பாவம். உங்களுக்கு எல்லாம் என்னைக்குதான் புரியும்? எப்ப புரிய போகுது? உங்களோட இந்த அந்த அதீதமான அந்த ஆசை காதல் தியேட்டருக்குள்ள நீங்க வச்சிருந்தீங்க, அது வரல சந்தோஷம். இன்னைக்கு சினிமா தியேட்டரா நாட்டை மாத்த பாக்குறீங்க. அதுல எந்த வயசுல இருந்து பண்றீங்க? கரெக்டா 15 வயசுல இருந்து 25 வயசுக்குள்ளதான் இந்த சேட்டை அதிகமா இருக்கு. அப்போ எதனா 65 வயசு தாத்தா இந்த மாதிரி எல்லாம் பதிவு போட்டு பாத்தீங்களா? இல்ல ஒரு 55 வயசு பெண்மணி விஜயை தொட்டுப்பார் கெட்டுப்பார் யாருன்னா பேசுறாங்களா? அப்போ வயது முதிர்ந்தவர்களுக்கு அரசியல் அனுபவம் இல்ல பொதுமக்களோ இல்ல ஒரு சாமானியர்களோ யாருன்னா போடுறாங்களா இந்த மாதிரி பதிவை? ஒருவேளை அப்படி ஒரு பிரச்சனை இருந்தது, சந்தேகம் இருந்தா அவங்க பதிவு போடுவாங்க. இன்னொன்னு சொல்றீங்க, கூட்டத்துல கத்தி எடுத்துன்னு வந்தாங்கன்னு. ஏன் அவ்வளோ பேர் இருந்தீங்களே ஆம்பளைங்க, அவ்வளோ பேர் இருந்தீங்களே இளைஞர் பட்டாலும், ஒருத்தர் செல்போன்ல செல்ஃபி எடுக்க நேரம் இருந்ததுல அந்த கத்தி எடுத்து போட்டோ எடுத்து அப்பவே ஷேர் பண்ணியிருந்தா அது வைரல் ஆயிருக்குமே. இல்ல,
சுத்தியே வந்து சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கு. அத நோட் பண்ணாவே வந்து கண்டுபிடிச்சு வெளியிடலாம். அதையும் அவங்க பண்ணல.
கிட்டத்தட்ட அங்க நான் கண்ணால பார்த்தது 6-7 ட்ரோன் பறந்துச்சு. எல்லாமே வந்து உயர் ரக ட்ரோன். அந்த ட்ரோன்ல நீங்க ஜூம் இன் பண்ணீங்கன்னா எவன் கத்தி வச்சிருக்கிறான், எவன் கடப்பாரை வச்சுக்கிறான், எவன் பிக் பாக்கெட்டுன்னு கூட அந்த அளவுக்கு ஜீரோ இன் பண்ணி எடுக்கலாம். புரியுதுங்களா? இன்னைக்கு வந்து விஞ்ஞானம் ஒரு ஒரு பொருத்தமே இல்லாம பொத்தாம் பொதுவா வந்து அரசியல் பேசக்கூடாது. அரசியல் பேசுறதுனா அதுல ஒரு தன்மை இருக்கணும். வாதத்துக்கு வாதம், புள்ளி விவரத்துக்கு புள்ளி விவரம், அந்த ஒரு கருத்தா இருக்கணும். சும்மா வந்து நாங்க வந்து விஜய்க்கு, நீங்க விஜய்க்கு முட்டு கொடுங்க, பேசுங்க, ஓட்டு போடுங்க, ஏன்னா அது உங்க அரசியல் இது. ஆனா வந்து பொய்யா பேசக்கூடாது. இன்னொன்னு சொல்றாங்க வழக்கறிஞர்கள், எனக்கு அதுதான் மிக வருத்தம். இந்த நாட்டுல பத்திரிகையாளர்களும் வழக்கறிஞர்களும் விலை போயிட்டாங்கன்னா அந்த நாட்டை காப்பாற்ற முடியாது. கள்ளக்குறிச்சியில நான் வந்து பேசியிருக்கிறேன், முதலமைச்சர் ஸ்டாலின் மீது விமர்சனம் வச்சிருக்கேன். நிறைய பேர் என் போன்றவர்கள் கழுவி கழுவி ஊத்துனாங்க, இதெல்லாம் அரசாங்கம்னு கேள்வி கேட்டோம், ரைட்டா? அதே மாதிரி தூத்துக்குடி துப்பாக்கி சுடுல ஸ்னோலின் வாயில காவல்துறையை துப்பாக்கி சுட்டு அன்னைக்கும் வந்து இதை மாதிரி விமர்சனம் பண்ணோம், இந்த ஆட்சி வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு அன்னைக்கும் பேசியிருக்கிறோம். அப்போ நம்ம வந்து நம்ம தொழில வந்து கரெக்டா இருக்கிறோம். இன்னைக்கு 41 பேர் செத்ததுக்கு அரசாங்கமும் காரணம் அப்படின்னு ஒரு வாதம் வருது, அதை விசாரிக்கட்டும். ஒருவேளை காவல்துறை வேலை செய்யலைன்னா அதை விசாரிக்கட்டும். பொதுமக்களுக்கு எங்கெங்க போச்சு, உங்களுக்கு எங்கெங்க போச்சு புரிதல்?
இன்னைக்கு யார் அழுவ போறது? இன்னைக்கு யார் வீட்டுல இழப்பு? விஜயா வந்திருக்கிறாரு இன்னைக்கு. விஜய் எங்க? இன்னொன்னு, விஜய் இந்த நொடி வரலும் கைது செய்யப்படல. ஒரு தலைவன் தொண்டனுக்கு ஒரு பிரச்சனைனா நீ போய் தொண்டன் வீட்டுல போய் துக்கம் விசாரிப்பியா? இல்ல 4 வழக்கறிஞர்கள் கூப்பிட்டு வாய்தா எப்படி வாங்குறது, வழக்கு எப்படி வருது, நமக்கு பெயில் கிடைக்குமா இல்ல கைதாகுமா, இதெல்லாம் அவங்க வீட்டுல நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்கள். எல்லாம் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. பத்திரிகையாளங்களுக்கு என்னென்ன நடக்குது, நீங்க என்ன பேசுறீங்க, ஏதெல்லாம் வந்து நாங்க தொழிலுக்கு புதுசு இல்ல, நீங்க தான் அரசியலுக்கு புதுசு. மொத்த கதையை
நேற்றைக்கு கூட அவர் வந்து வீட்டுல இருந்து பட்டினப்பாக்கம் வீட்டுக்கு போயிருக்கிறாரு. மதியானத்திலிருந்து இரவு வரைக்கும் நிர்வாகிகளுடைய நிறைய ஆலோசனை பண்ணிருக்கிறாங்க விஜய் அவர்கள்.
ஆலோசனைனா என்ன? கைது செஞ்சிருவாங்களோ, எந்த அரசியல்வாதி கதவு போய் தட்டலாம், யார் மூலியமா சொல்லி நம்ம கைதை வந்து தள்ளி போடலாம் இப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. இதுக்கு மேல வந்து இவங்கெல்லாம் வந்து தங்களுடைய போக்கை மாத்திக்கலன்னா ஒவ்வொரு ஊடகமா வந்து ஒவ்வொரு செய்தியை வெளியிடும். அந்த செய்தியை வெளியிடும் போது விஜயோட முகமானது ரொம்ப மோசமா போயிடும். அந்த தப்பை நம்ம எல்லாம் செய்யக்கூடாதுன்றதுனால கம்முன்னு இருக்கும். ஏன் அப்படின்னா விஜய் அரசியலுக்கு வரணும், விஜய் வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கணும், அவருக்கு உண்டான அரசியல் அவர் பண்ணட்டும், அதை ஏத்துக்கிற மக்கள் ஏத்துக்கிட்டோம். அப்படிதான் நம்ம பாக்குறோம். யார் யாரெல்லாம் அரசியலுக்கு வர்றாங்களோ நல்ல அரசியல் பண்ணுங்கன்றதான் நம்மளோட பார்வையா இருக்கு. ஆனா நீங்க உங்க போக்கை மாத்திக்காம அதை பாருங்க. ஒரு வழக்கறிஞர் சொல்றாரு, where is SP, where is IG, where is ADGP? ஒரு எஸ்பி முடிஞ்ச அளவுக்கு எஸ்பி ஆபீஸ்ல தான் உட்காந்துருப்பாரு. ஒரு டிஐஜி, ரேஞ்ச் ஐஜின்றது அந்த பொசிஷன் விட்டு நவுற மாட்டாங்க. இந்த சாதாரண புரிதல் கூட நீங்க என்னங்கன்னா எஸ்பியை வந்து ஒரு எஸ்பி, ஏடிஜிபி, ஐஜி எல்லாம் எதனா பேரணியில பாத்திருக்கீங்களா? ஃபங்க்ஷன்ல ரிவ்யூ மீட்டிங்கு, இல்ல டிஜிபி கூப்பிடுறாரு, இல்ல கமிஷனரோட கேபினெட் மீட்டிங்கு, இல்ல சீஃப் செக்ரட்டரி ரிவ்யூ மீட்டிங்ல தான் வருவாங்க. இல்ல ஒரு வெள்ள பாதிப்பு அப்படின்னும் போது களத்துல என்னென்ன வேலை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆய்வுக்கு போவாங்க. ஒரு எஸ்பி வந்து நீங்க வந்து ஒரு ஒரு மாவட்டமா போவீங்க. ஒரு எஸ்பி கலெக்டர் எல்லாம் மற்ற வேலை வெட்டி விட்டு மக்களை சந்திக்காம அங்க வந்து நின்றுகிட்டு இருந்தாங்கன்னா என்ன இது? ஆல்ரெடி நீங்க போற மாவட்டத்துல எல்லாம் காவல்துறையில மக்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியல. ஏன்னா பூரா போலீஸ் ஸ்டேஷனை பூட்டு போட்டுட்டு காலியா வச்சுட்டு அங்க வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. அதுவே பிரச்சனை. அப்போ உங்களுக்கு இன்ஸ்பெக்டரு, ஏசி, எஸ்ஐ, கான்ஸ்டபிள் இதெல்லாம் பத்தாது. ஐஜி வரணும், எஸ்பி வரணும், அப்புறம் நாளான்னைக்கு டிஜிபி கேட்பீங்க, அப்புறம் கவர்னர் சும்மா தானே இருக்காரு, அவரையும் வந்து நிக்க சொல்லுவீங்க. என்ன வாதம் இது? நீங்க எல்லாம் படிச்சவங்க தானே, நீங்க வழக்கறிஞர் தானே, உங்களுக்கு தெரியாதா சாமி எதை சொல்லி கொடுக்கணும்? கீழே இருக்க கூட்டம் ஆல்ரெடி நீங்க பேசுறதெல்லாம் நம்புற கூட்டம். இப்படி தப்பு தப்பா சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்க என்ன நினைப்பாங்க, போராடலாம் எஸ்பி எங்க, ஐஜி எங்க, டிஐஜி எங்கன்னு கேட்டுட்டு இருப்பாங்க. இது ஒரு பார்வை. இன்னொரு ஒருத்தர் வழக்கறிஞர் ஐயா, அவரு என்ன கேட்கிறாருன்னா, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எங்க, எப்படி உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க, நைட்ல எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க, செத்து போனதெல்லாம் பழைசு செத்து போயிருந்தா அது இதோட கணக்கு சேர்த்தா இதெல்லாம் எப்படி? நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து கொஞ்சம் அறிவு சார்ந்த தமிழ் சமுதாயம். ஆல்ரெடி திமுக மீது ஒரு விமர்சனம் இருக்கு. என்னன்னா, bjp பண்ற தப்பெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க பண்ற தப்பெல்லாம் மறைக்கிறீங்க. அதே மாதிரி அதிமுக மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. என்னன்னா, நீங்க வந்து அரசியல் ஆதாயத்துக்கோசரம் உங்களை காப்பாத்துறதுக்கோசரம் bjpயோட போய் சேர்ந்துட்டீங்க. bjp கட்சி மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. தீவிரவாதம், வரி தீவிரவாதம் பண்ணிட்டு மக்கள் பணத்தை சுரண்டிட்டு ஜிஎஸ்டி மூலியமா மக்களை வயிற்றுல வாயில அடிச்சுட்டு தமிழகத்துக்கு போதிய நிதி குடிக்காம அரசியல் பண்ணி bjp மேல விமர்சனம் இருக்கு. இப்படி எந்த கட்சியையும் விட்டு வைக்காம தமிழக மக்கள் நீங்க போய் கேட்டீங்கன்னா ஒவ்வொரு கட்சியில என்னென்ன தப்பு இருக்குதுன்னு புட்டு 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 வைப்பாங்க. அப்படி இருக்கும்போது தவெக மேலேயும் ஒரு சில குற்றச்சாட்டுகள் இருக்கு, அதையும் புட்டு புட்டு வைப்பாங்க. ஆனா நீங்க அதெல்லாம் போய் கேட்கறது இல்ல. உட்காந்து சமூக வலையில பார்த்தோன்னா கமெண்ட்ஸை பார்த்துட்டு பா அண்ணனுக்கு எவ்வளவு ஃபாலோவர்ஸ், அண்ணனுக்கு எவ்வளோ ஓட்டுன்னு வரும்போது தெரியும். இது அந்த வழக்கறிஞர் பிரச்சனைக்கு வர இறந்துருக்குறாங்க. பொதுவா இறந்துட்டா என்ன நடக்கும்? வீட்டுல துக்கம் தாழாம சாப்பாடு செய்ய மாட்டாங்க, ஒரு டீ காஃபி கூட குடிக்க மாட்டாங்க. அந்த வருத்தம் இருக்கும். அவங்க வந்து ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எமோஷனலா டவுனா இருக்கும்போது, நான் பேசுறது அறிவியல், நான் பேசுறது மருத்துவ ரீதியான உண்மை. நிறைய நேரத்துல பார்த்திருப்பீங்க, ஒரு கணவர் இறந்திருப்பாரு, ஒரு இரு நாள்லயே வந்து மனைவி வந்து தவறுறதை பார்த்திருப்பீங்க, இல்ல மணவன் தவறு. அது என்னன்னா வாழ்க்கை மீது அவர்களுக்கு பிடிப்பு இல்லாதது ஒண்ணு. இரண்டாவது, அடுத்தவர்களை பத்தி அவங்களுக்கு பெருசா கவலை இருக்காது. அவர் போயிட்டாரு நான் போயிடுறேன், ஆனா அடுத்து குடும்பத்தை காப்பாத்தணும் அப்படின்ற அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறோம். அப்ப அவங்களோட மனோதைரியம் மோசமா இருக்கும். அவங்களுக்கு தைரியத்தை சொல்லி அவங்கள அவர் நம்ம கூட இருந்தாரு போயிட்டாரு, அடுத்தது குடும்பத்தை யாரு நிறுவனம் பண்ண போறது, எப்படி காப்பாத்தி போறது, இப்படி ஒரு சூழ்நிலையில ஒரு குடும்பத்துல இருப்பாங்கங்க. அவங்களுக்கு அந்த உடலை நீங்க சீக்கிரமா கொடுத்தீங்கன்னா அவங்க அவங்களோட சம்பிரதாயப்படி அவங்களோட மத சடங்குப்படி முடிச்சுட்டு அந்த சிதைக்கு தீயை மூட்டுறதோ இல்ல புதைக்கிறதோ புடிச்சிட்டு அடுத்த கட்ட முடிவுக்கு போவாங்க. அதை நீங்க கொடுக்காம மருத்துவமனையில அந்த பிரேதத்தை நீங்க வச்சுட்டு ஒரு ஒரு நாள் நீங்க டிலே பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த துக்கமானது அப்படியே அடைக்கும். இந்த துக்கமானது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு உங்களால் தூங்க முடியாது, சாப்பிட முடியாது. ஒரு 2 நாள் 3 நாள் தூங்காம இருந்தா உங்க உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பாராமீட்டர்ஸுமே மாறும். இப்ப ஆல்ரெடி ஒரு சுகர் பேஷண்ட் இல்ல ஹார்ட் பேஷண்ட், அவங்களோட குழந்தை தவறி இருக்கு, ஒரு 25 வயசுல அவரோட மகனோ மகளோ திறந்துட்டாங்க, அந்த அப்பா அம்மாக்கு 60 வயசு 65 வயசு, அவர்களோட நிலைமையை எண்ணி பார்த்தா நீங்க இப்படி எல்லாம் பேசுவீங்களா? என்ன போஸ்ட்மார்ட்டத்துல என்ன தப்பு பண்ணிட போறாங்க? வேற யாருன்னா வெளியூர்ல இருந்து யாருன்னா ஆள் வந்தாங்களா? அது போஸ்ட்மார்ட்டம்ல தெரியுமா? போஸ்ட்மார்ட்டம்ல என்ன தெரியும்? எவ்வாறு இறந்தாருன்னு தான் தெரியும். வந்தவன் திமுக காரனா தவெக காரனா அண்ணா திமுக காரனான்லாம் போஸ்ட்மார்ட்டம்ல தெரியாது. எதுக்கு எதை கேட்கறது? அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்றீங்க, மருத்துவமனையில ஆல்ரெடி வச்சிருந்த வந்து நீங்க மாத்திட்டீங்களா? இதெல்லாம் வந்து படிச்சவங்க பேசுற பேச்சாங்க ஐயா. ஒரு ஒரு பணத்தை அவ்வளோ சுலபமா மறைச்சிட முடியுமா? செத்தவன் வீட்டுல இருந்து வந்து கேட்க மாட்டான், எப்பா இது எங்காலும் இல்லப்பா, இது வேற யாரோ ஆளுன்னு கேட்க மாட்டாங்க.
அது பேச்சுவாக்குல சொன்னா கூட பரவாயில்ல, மனுவிலேயே அதை குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் நீதிபதி கேட்க மாட்டாங்களா அப்படின்னு.
அதுதாங்க இதை விட நான் எவ்வளோ, நானும் ஒரு வழக்கறிஞருக்கு படித்தவன் தான், நானும் ஒரு லாயர் தான், எவ்வளோ அஃபிடாவிட்டை பார்த்துருக்கிறேன் சாமி. இப்படி ஒரு ஒரு அபத்தமான ஒரு அஃபிடாவிட்டை பார்த்ததில்ல. சரி, அது என்ன பாடின்றது என்ன, உடம்புன்றது என்ன, ஒரு உயிருன்றது என்ன? ரேஷன் கடையில கிடைக்கிற கிருஷ்ணா இல்ல, அது பிளாக்ல போய் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு 1 லிட்டர் ஊத்துறதுக்கு, இல்ல அரிசி மூட்டையா அது பிளாக்ல போய் வாங்கிட்டு வந்து விற்கிறதுக்கு? உயிர் சாமி. ஒருத்தன் பிறந்தானா ஆதார் கார்டு இருக்கு, பர்த் இருக்கு, டெத் சர்டிபிகேட் இருக்கு. இப்ப திடீர்னு மதுரையில இருந்து ஒருத்தர் போயிட்டாரு, மிஸ் ஆகுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சொந்தக்காரங்க சும்மா இருப்பாங்களா? எங்கப்பா என்னோட ஆளுன்னு தேடுவாங்கல்ல, ஆட்கொணர்வு மன்னூர் போடுவாங்க, காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. ஒருத்தர் திடீர்னு ஒரு சமுதாயத்துல இருந்து காணா போக முடியுமாங்க? அதுக்கு சாத்தியம் இருக்கா? காவல்துறையில வழக்கு வரும் இல்லையா? இல்ல மக்கள் எல்லாம் கேட்பாங்கல்ல, எப்ப மாத்திட்டீங்க அப்படின்றது. என்னத்துக்கு எதை பேசுறது? நீங்க விஜய் அவர்களை காப்பாத்தணும்னு நினைச்சா அதற்கு ஒரு வழி இருக்கு. வழி தெரியலன்னா வழி தெரிஞ்சவங்களை கேட்டு, அரசியல் தெரிஞ்சவங்களை கேட்டு அரசியல் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வழக்காடு மன்றம் போனதே தப்பு. நீங்க போக வேண்டிய இடம் மக்கள் மன்றம். உங்களுக்கு எதனா இதுல சந்தேகம் இருக்கு, திமுக மீது உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா நீங்க அதை மக்கள்கிட்ட பிரச்சாரமா எடுத்து வைக்கணும். இப்படி வீட்லயே உட்காந்து ட்விட்டர் போட்டுக்கிட்டு யாருன்னா போஸ்டர் ஒட்டுறாங்கன்னா அந்த போஸ்டரை போய் பிக்கிறீங்க, அது வரலும் சரிங்க. ஆனா ஆபாச வார்த்தைகள் ஒரு சிறுவன் போடுறான், அண்ணன் விஜய் மேல தொட்டு பாரு, ஸ்டேஷனே பிளாஸ்ட். தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி காவல்துறை போலீஸ் ஸ்டேஷன்ல பிளாஸ்ட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு 2 பேர் பேசியிருப்பாங்க. ஒண்ணு அந்த காலத்துல குண்டு வெடிப்பு அந்த மாதிரி இருந்தா எவனா பேசியிருப்பான். இல்லைன்னா அடிக்கடி பேசுறது மனநலம் பாதிக்கப்பட்டவன். நீ இப்ப எந்த வகை? உங்க அண்ணனை தொடல, உங்க அண்ணன் மேல இன்னும் கை காவல்துறை இப்படி கையை கூட பிடிச்சி இப்படி கூட்டு போல, என்ன அது? அதுக்குள்ள நீங்க வந்து இப்படி துள்ளி இந்த மாதிரி ஒரு பதிவு போடுறீங்க. எனக்கு ஒண்ணுதான் புரியணும். ஒண்ணு, நீங்க எதனா தேவையில்லாத ஒரு இயக்கத்தை சேர்ந்துட்டீங்களா, இல்ல ஆஸ்பத்திரிக்கு போய் நீங்களே அட்மிட் ஆகி உங்களை பரிசோதனை பண்ணிக்கிறீங்களா? 15, 18 வயசு பசங்க இந்த மாதிரி போடுறாங்க. இது தமிழ்நாட்டுக்கு நல்லதா? இன்னொன்னு, எல்லாம் இந்த 25, 35 வயசுல இருந்து போடுறதை வச்சு நிறைய பேர் வந்து ஆஹா இது திமுகவுக்கு எதிராக போகுது, எங்கேயும் போல. போயிட்டு 40 வயசு இருந்து 80 வயசு வரலும் வாக்காளர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு இப்படி ஒரு விஷயம் ஆச்சு, இது முறையா தர்மமா நீங்க கேளுங்க. இது போன்ல எல்லாம் பார்க்க கூடாது, நேர்ல போய் தெரு தெருவா போய் வீடு வீடா போய் கிராமத்துல போய் கேட்கணும். இப்படி பண்றாங்களே இது கரெக்டான்னு அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு எது கரெக்ட் எது முறை. ஏங்க எம்ஜிஆரை விட நீங்க எல்லாம் வந்து இவரு எம்ஜிஆரா நினைச்சுக்கிறாரு, முதலமைச்சரா நினைச்சுக்கிறாரு. என்ன அந்த மூஞ்சி? அதாவது ஒரு விஷயங்க, இந்த போற மக்கள் வந்து ஒரு அடிப்படைய தவறுறாங்க. என்னன்னா, நீங்க எல்லாம் காசு கொடுத்து விஜயை பாக்குறீங்க, ரைட்டா? அவர் சினிமால அப்படிதான் பாக்குறீங்க. நீங்க கஸ்டமர், நீங்க தான் கிங், நீங்க தான் ஒரிஜினல் ஓனர். அவர் உங்க பணத்துக்காக அவர் வேலை செய்யறார், அவர் நடிக்கிறார். அவர் தொழிலை அவர் ஒழுங்கா பார்த்ததுனாலதான் அவர் இன்னைக்கு இருக்கிறார். நீங்க உங்க தொழிலை பார்க்காம உங்க வேலை வெட்டியை விட்டுட்டு 10 மணி நேரம் போய் நீங்க போய் தவமா தவம் இருந்து நிக்கிறீங்களே, உங்களோட சுயமரியாதை, உங்களோட அந்த சுய அங்கீகாரம் உங்களை லைட்டா கேள்வி கேட்கல.
என்னடா மனுஷன் வந்து 10 மணிக்கு வரான்னா, 9 மணிக்கு வரான்னா, இந்த மாதிரி வந்து நிக்கிறோமே வெயில்ல, நம்மளை கண்டுக்க மாட்டேன்றாப்புல, நம்மளை மதிக்க மாட்டேன்றாப்புல. அது கண்ணாடி முன்னாடி நின்னு பார்த்தா உங்க மனசாட்சியே கேட்குமே. அவை பாட்டி என்ன சொன்னாங்க? மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேணாம்னு சொன்னாங்கல்ல. திருச்சியில மதிக்கல, அரியலூர்ல மதிக்கல, பெரம்பலூர்ல மக்கள் வந்து திட்டிட்டே போயிட்டாங்க. நைட்டு வரேன்னாரு, பகல் வரேன்னாரு, வரவே இல்லை, ஓட்டே போட முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஊடகத்து மேலேயும் தவறு இருக்குங்க. தயவு செய்து இனிமேல்ட்டு இந்த லைவ் எல்லாம் ஃபுல்லா போடக்கூடாதுங்க. என்ன கருத்து பேசுறாரோ 10 நிமிஷம் தான் பேசுறாரு அவர். கடைசியா கரூர்ல எல்லாம் 10-12 நிமிஷம் தான் பேசியிருப்பாரு. அதுக்கு 10 மணி நேரம் மக்களை காக்க வைக்கிறது எந்த விதத்துல நியாயம்? இதையே வேற எதனா அரசியல் கட்சி தலைவர்கள் சமீபமா பண்ணா நீங்க சும்மா இருப்பீங்களா? உடனே போயிடுறீங்க 77, 87க்கு. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? அதுக்கப்புறம் வளரவே இல்லையா? நீங்க அப்படியே தான் இருக்கிறீங்களா? செல்போன் வந்துச்சு, கம்ப்யூட்டர் வந்துச்சு, டிஎன்ஏ ஸ்டடிஸ் வந்துச்சு, எவ்வளவோ மாற்றம் வந்திருக்குது. இன்னமும் வந்து அன்னைக்கு எம்ஜிஆருக்கு காத்துக்கிட்டு இருந்தாங்க. எம்ஜிஆருக்கு காத்துக்கிட்டு இருந்த காலத்துல செல்போன் கிடையாது, தொலைக்காட்சி லைவ் கிடையாது. என்ன ஒண்ணு, எம்ஜிஆர் இந்த மாதிரி வந்து ஒரு மாவட்டத்துக்கு ஒரு இடத்துல எல்லாம் போல, கிராமம் கிராமமா போனார். தயவு செய்து அரசியலை படிங்க. எம்ஜிஆர் வந்துட்டு படத்துல இருந்து நெக்ஸ்ட் நேரா வந்துலாம் வந்து முதலமைச்சர் கனவோட நிக்கல. சமீபமா இப்போ வந்து ஒரு ஜெயலலிதாவோட ஒரு வீடியோ வந்து ஒண்ணு வைரலா போயிட்டு இருக்கு. அன்றே சொன்னார் ஜெயலலிதான்னு. என்ன சொல்றாங்கன்னா, நிறைய இளைஞர்கள் இன்னைக்கு அவசர காலத்துல இருக்காங்க. ஒரு துறையில உடனே நுழையணும், உடனே சாதிக்கணும். அதுல அரசியல்ல வந்து எம்எல்ஏ ஆயிடணும், உடனே மந்திரி ஆயிடணும், உடனே வந்து எல்லாமே கிடைச்சிடணும். அரசியல் அது கிடையாது. அரசியல் வந்து புரு இன்ஸ்டன்ட் காஃபி கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜெயலலிதா மத்தது சொன்னதெல்லாம் படிக்கிறீங்களே, இப்படி ஒண்ணு பேசியிருக்கிறாங்க தெரியுமா? 1.5 வருஷம் ஆகுது அந்த கட்சிக்கு. 2026ல முதலமைச்சர். ஏங்க ஏதோ ஒரு கூட்டணி கட்சி கூட, ஏதோ ஒரு சின்ன சின்ன கட்சியோட சேர்ந்துதான் அவங்க இந்த வேலையை செஞ்சு கொடுத்துருப்பாங்கல்ல. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஜி.கே. வாசன் இன்றைய தேர்தல் சூழ்நிலையில அவருக்கு ஒன்றும் பெரிய வாக்கு வங்கி எதுவுமே இல்லை. இல்ல ஐயா பிரேமலதா அவங்க விஜயகாந்த் அம்மா, ஓகேங்களா, அவங்க ஒரு கட்சி வச்சிருக்கிறாங்க, கேப்டனோட கட்சி. அந்த கட்சியோட நீங்க கூட்டணி போட்டுதான் அவங்க பிரம்மாண்டமா உங்களுக்கு மாநாடு மாதிரி பண்ணி கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கு சிஸ்டம் தெரியும். அங்க இன்னும் ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்க. மதுரையில கூட்டமாகட்டும், கோயம்புத்தூர்ல கூட்டமாகட்டும், உளுந்தூர்பேட்டை கூட்டமாகட்டும், விஜயகாந்த் எப்படி போட்டாரு? வந்தவங்களுக்கு என்ன என்ன குறை இருந்தது? அதுல தண்ணிக்கு பஞ்சமா, நிழலுக்கு பஞ்சமா, சாப்பாட்டுக்கு பஞ்சமா, எதுல குறைஞ்சு போனார் விஜயகாந்த்? அப்ப உங்களுக்கு வேலை தெரியலன்னு தானே நாங்க புரிஞ்சுக்கணும். ஏன் கேப்டன் போனப்ப இப்படி எல்லாம் நடக்கலையே? சமீபமா தானே அவரு என்ன ஒரு 10-20 வருஷம் முன்னாடி அம்மையார் ஜெயலலிதா ஹெலிகாப்டர்ல இருந்தே டாடா காட்டிட்டு போனாங்களே. அன்னைக்கு அந்த மண்ணு வண்டி தானே பறந்தது, வேற எதுவும் ஆகலையே அசம்பாவிதம். உங்களோட அசம்பாவிதத்தை முழுசா மறைக்கிறதுக்கு நீங்க செந்தில் பாலாஜின்ற ஒரு மனிதரை இதோட லிங்க் பண்ணி நீங்க பேசுறீங்க. senthil balaji எதோட லிங்க் பண்ணுமோ அதோட தான் லிங்க் பண்ணும். நீங்க பண்ண டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறி நிக்கிறதுக்கும், நீங்க மரத்து கிளைய உடச்சு போறதுக்கும், நீங்க ஒருத்தர் ஒருத்தர் தள்ளி அது மேல ஏறி நின்று விஜயை பாக்குறதுக்கும், நீங்க வந்து ஆம்புலன்ஸ்ல வந்து தண்ணி பாட்டில கீழே வச்சுன்னு சுத்தின்னு வந்ததுக்கும், இதுக்கெல்லாம் எப்படி அவங்க பொறுப்பாகட்டும்? காவல்துறையோட அதாவது என்ன நினைக்கிறாங்கன்னா, இதை திருப்பி திருப்பி பேசி விஜய் அவர்களை இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்தணுன்ற அவங்களோட நோக்கம் புரியுது. ஆனா அதை கண்ணியமா செய்யுங்க, ரைட்டா? உங்க தலைவரை நீங்க பாதுகாத்துக்கோங்க, பிரச்சனை கிடையாது.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேற்று பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.